तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।
தேசிய கீதம் பாடத் தெரியாமல் சிலை மாதிரி நின்ற ஸ்டாலின் என்றும், எப்படி நிற்க வேண்டும் என்று கூட தெரியவில்லை என்றும் எதிர்த்தரப்பினர் பல விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கு வந்த மோடி அங்குள்ள பாரதிதாசன் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பிறகு பட்டம் பெறும் மாணவர்களுடன் பிரதமர் மோடி, கவர்னர் ரவி, முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் ராஜகண்ணப்பன் ஆகியோர் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். தேசிய கீதம், தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்பட்டு பட்டமளிப்பு விழா துவங்கியது. அப்போது அனைவரும் வாய் அசைத்து தேசிய கீதம் பாடிய போது ஸ்டாலின் பாடாமல் சிலை மாதிரி நின்றதும், மேலும் அவர் நின்ற விதமும் சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. தேசிய கீதம் கூட தெரியாமல் எப்படி முதல்வர் ஆனார் என்ற கேள்வியை இணையவாசிகள் முன் வைத்து வருகின்றனர். மோடி எதிர்ப்பு, கோ பேக் மோடி என்று எதிர்க்கட்சியாக இருக்கும் போது அறைகூவல் விடுத்து வந்த ஸ்டாலின் ஆளும் கட்சியாக ஆனவுடன் welcome Modi என்றும், நரேந்திர மோடிக்கு யாராவது கருப்பு கொடி காட்டினாலோ அல்லது விமர்சித்தாலோ சிறையில் அடையுங்கள் என்று உத்தரவு பிறப்பித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பலமுறை மு. க. ஸ்டாலினை தமிழ்த்தாய் வாழ்த்து தெரியவில்லை என்று இணையவாசிகளும், சமூக ஆர்வலர்களும் எச்சரித்து வந்தாலும் இன்னமும் ஸ்டாலின் மாறாமல் அதே பாணியில் நிற்கிறார் என்று பொதுமக்கள் கடுமையாக கலாய்த்து பங்கம் செய்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.